நாம மகிமைக்காக செயல்பட திட்டங்களை ஏற்படுத்தின தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், இன்னும் தேவனை நேசிக்கிற உத்தமமான பரிசுத்த பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் திட்டங்களை தீட்டினாலும் அந்த திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் அபத்தமாக்கி போட்டுருவார். இன்னும் நீங்கள் வேதத்தில் படிச்சீங்கன்னா 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கும்போது, தாவீதினுடைய மகனாகிய அப்சலோமோடு கூட தாவீதின் ஆலோசனைக்காரனாகி இருந்த அகித்தோப்பேல் என்பவன் இணைந்து கொண்டு அவனுக்கு நிறைய தவறான ஆலோசனைகளை எல்லாம் கொடுத்து தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சில தீமையான ஆலோசனை அகித்தோப்பேல் என்கிற மனுஷன் கொடுத்தான். ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா, அகித்தோப்பேலனுடைய நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது.